இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமைக்கு நைட் எடுத்தது. தங்கச்சி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாச்சுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்கே சாப்பாடு செஞ்சு கொடுத்து விடுறதுக்காக இட்லி ஊற்றி ஒரு சட்னி அரைச்சி கொடுத்து விடலான்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். தங்கச்சி ஹாஸ்பிட்டலில் சேர்த்த விஷயத்த சொன்னனே தவிர அதுக்கப்புறம் 2-3 நாளாக வீடியோ போட முடியல. ஒரு சந்தோஷமான விஷயம், தங்கச்சிக்கு புதன்கிழமைக்கு காலையில ஒரு ஆம்பளை குழந்தை பிறந்தாச்சு.
தங்கச்சிக்கு
தாயும் சேயும் நல்லா எல்லாரும் நல்லா இருக்காங்க. தீபாவளி சமயம் கூட ரொம்ப எல்லாம் பிஸி ஆயிட்டோம். அதனால இன்னைக்கு தான் வீடியோ நல்லா போட முடிஞ்சிச்சு. வீட்டுக்கு இன்னும் அனுப்பல. ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு தான் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க. நான் வந்து இட்லி ஊற்றிட்டு சட்னிக்கு எதையா போட்டு ஒரு சட்னின்னு ரெடி பண்ணிட்டேன். பிரண்டை பிச்சு வச்சிருந்தேன். ஸோ இந்த சமயத்தில் அதுவும் வீணாக போயிடும் அப்படின்னு அதையும் இந்த சட்னியிலே போட்டுடலான்னு எண்ணெயில நல்லா பொரிச்சு எடுத்து வச்சுட்டு வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய், பூண்டு, கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டு ஏதோ ஒரு சட்னின்னு அரைச்சி கொடுத்துருந்தேன். சட்னி அந்த நேரத்துக்கு நல்லா தான் இருந்துச்சு. பிரண்டையெல்லாம் போட்டதே தெரியவே இல்லை.
காஞ்ச
மிளகாலாம் நிறைய கூட போட்டு ஒரு சட்னின்னு அரைச்சி கொடுத்துருந்தேன். இதுக்கு நல்லா தாளிப்புலாம் கொடுத்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு.
எல்லாத்தையும்
செஞ்சு இவங்கள்ட்ட கொடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வேற நைட்டு அங்கதான் தங்க போறோம்.
சரி.
சரி கொஞ்சமா முறுக்கு வேற சுட்டு வச்சுட்டு போயிடலான்னு இந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் முறுக்கு சுட ஆரம்பிச்சிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.